SATHYAMITHRAN முக்கிய செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. ஆண்டுதோறும் தைப்பூச விழாவை ஒட்டி கரூர் மாவட்டம் குளித்தலையில் 8 ஊர்களில் உள்ள சிவன் கோவில்களின் சுவாமிகள் சந்திப்பு, தீர்த்தவாரி, விடையாற்றி உற்சவம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவில் ஆன்மீக இன்பம் பெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல தைப்பூசத்தை ஒட்டி குளித்தலை முற்றிலா முலையம்மை உடனுறை கடம்பவனேஸ்வரர், ராஜேந்திரம் தேவநாயகி உடனுறை மத்தியார்ஜுனேஸ்வரர், பெட்டவாய்த்தலை பாலாம்பிகை உடனுறை மத்தியார்ஜுனேஸ்வரர், ஐயர்மலை சுரும்பார்குழலி உடனுறை ரத்னகிரீஸ்வரர், திரு ஈங்கோய்மலை மரகதம்பாள் உடனுறை மரகதாஜலேஸ்வரர், கருப்பத்தூர் சுகந்த குந்தளாம்மன் உடனுறை சிம்மபுரீஸ்வரர், முசிறி கற்பூரவல்லி உடனுறை சந்திரமௌலீஸ்வரர், வெள்ளூர் சிவகாமி உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆகிய 8 ஊர் சிவன் கோவில்களின் உற்சவ மூர்த்திகள் குளித்தலை கடம்பந்துறை காவிரி ஆற்றுக்கு கொண்டுவரப்பட்டு காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 8 ஊர் சுவாமிகளும் அந்தந்த கோவிலுக்கு புறப்பட்டு செல்ல விடையாற்றி உற்சவம் நடைபெற்றது. ஒவ்வொரு சுவாமிக்கும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெறுவதும் பின்னர் அந்தந்த ஊர்களுக்கு சுவாமிகளை ஊர்வலமாக கொண்டு செல்வர். விடையாற்றி உற்சவத்தில் 8 ஊர் சுவாமிகளை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்வர். மேலும் 8 ஊர்களுக்கும் செல்கிற வழியெங்கும் பக்தர்கள் வழிபாடு நடத்துவர். இது பற்றி நம்மிடம் பேசிய அந்த பகுதியைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் கூறுகையில், இதுபோல் 8 ஊர் சிவன்கள் சந்திக்கும் நிகழ்வை காண கிடைக்கும் பாக்கியம் வேறு எங்கும் கிட்டாதது. இந்த குளித்தலை கடம்பவனேஸ்வரர் கோவில் தைப்பூச திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இது ஏறத்தாழ 1500 ஆண்டுகள் பழமையான சிவத்தலமாகும். இந்த சிவத்தலமானது வடக்கு நோக்கி அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குளித்தலையை சுற்றியுள்ள 7 ஊர்களின் சிவாலயங்களில் இருந்தும் அம்பாள் சமேத பெருமாள் திருத்தேரில் அலங்கரிக்கப்பட்டு உற்சவமாக தைப்பூசத்தன்று கடம்பவனேஸ்வரர் கோவிலின் எதிரே உள்ள காவிரி துறையில் கூடுவர். அம்பாள் உடனுறை கடம்பவனநாதரும் உற்சாகமாக அவர்களோடு உற்சவராக பங்கேற்பார். மறுநாள் திரு ஈங்கோய்நாதர் அம்பாளுக்கும் கடம்பவனேஸ்வரருக்கும் பெண் கேட்கும் படலம் நடக்கும். அப்போது அர்ச்சகர் ஒருவர் தும்பிவிட சகுனம் சரியில்லை, அடுத்த வருடம் பார்த்து கொள்ளலாம் என்றபடி கலைந்து விடுவர். இந்த 2 நாள்களும் 8 ஊர் மக்களும் காவிரி கரையில் கூடியிருக்க திருவிழா களை கட்டும். இவ்வாறு அவர் உற்சாகம் பொங்க கூறினார். குளித்தலையிலிருந்து சத்தியமித்ரன் சிறப்பு செய்திகளுக்காக நமது சிறப்பு செய்தியாளர் ஜி. சரவணன்.